அமித்ஷாவை பதவி விலகு என்று திருமாவளவன் எப்படி சொல்லலாம் என்று இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களே விமர்சிக்கிறார்கள்.
பொறாம ஏன்டா அப்படி இருக்கானுங்க, எவனுமே முன்னேற கூடாதுங்கிறானுங்க.
உடனே திருமாவளவன் ஸ்டாலினை பதவி விலகு என்று சொல்லுவாரா?
இல்லைன்னா காசை வாங்கிட்டு உள்ள புடிச்சு போடாம வெளியில விட்டுருக்கிய, இன்னும் எத்தனை பேர் குடிய கெடுக்க போறாங்களோ?
நாங்கள் உடன் இருக்கிறோம், எங்களால் சொல்ல முடியாது, நீங்கள் சொல்லுங்கள். ஏன் நீங்கள் சொல்லவில்லை? நாங்கள் திமுகவோடு உடன் இருக்கிறோம், எங்களால் சொல்ல முடியவில்லை, நீங்கள் சொல்லுங்கள்.
உங்க இருநூறு ரூபா வந்துரும், உங்க இருநூறு ரூபா வந்துரும் இன்னைக்கு, கவலைப்படாதீங்க.
ஜம்மு காஷ்மீர் முதலமைச்சர் உமர் அப்துல்லாவை பதவி விலகச் சொல்ல வேண்டியதுதானே என்று அந்த அறிவுஜீவிகள் ஆவேசமாக பேசுகிறார்.
என்னடே அவன் இன்னும் திருந்தல மாமா.
அதுவும் ஒரு யூனியன் டெரிட்டரியை முதலமைச்சராக கொண்டு, டெரிட்டரிக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடியவருக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது?
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும்.
அங்கே ஒரு பொம்மை முதலமைச்சர் இருப்பார்கள், அவ்வளவுதான். அவர்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது.
நீ ஒரு டுபாக்கூரு, உன்னை நம்பாத நம்பாதேன்னு இவங்கிட்ட எத்தனை தடவை சொன்னேன்.
மிலிட்டரியை கொண்டு பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டிய அதிகாரம் உமர் அப்துல்லாவுக்கு இருக்கிறதா? உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு இருக்கிறதா?
ஆனால் உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி, சொல்றால என்ன அடி சிங்சக்குங்கிறீங்களே.
எனக்கு இன்னொரு போட்டியா போயிட்டு.
இந்த அடிப்படை கூட தெரியாமல் நம் மீது வன்மத்தை கொட்டுகிறார்கள்.
இவனை பார்த்தாலே அடிக்கணும் போல இருக்கியா?
அதனா பார்த்தாலே அடிக்கணும் போல இருக்குன்றா.
இந்து என்று தெரிந்த பிறகு சுட்டு தள்ளி இருக்கிறார்கள் என்ற வதந்தியை யார் பரப்பியது?
தங்கதுரை ஒரு அளவுக்கு மேல பண்ண.
அப்படி நடந்தது என்பதற்கு என்ன ஆதாரம் இருக்கிறது?
டேய் டேய், இவன் இடுப்புல வேட்டியே நிக்கல, இவன் படுத்துற பாடு தாங்க முடியல.
எடுத்த எடுப்பிலேயே அதை மத பிரச்சனையாக மாற்றியது யார்?
ஓ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போறேன்.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.